அத்தியாயம் 61. இருண்ட பச்சை இரு கத்தி அரக்கன் பகுதி 1. Long Hao Chen 14 வயசு பையனா இருந்தாலும் லாங் சிங் you மற்றும் ஏ ஹுவா மாஸ்டர்கள் அவனுக்கு நிறைய கத்துக் கொடுத்திருந்தாங்க. சண்டையில அமைதியா இருக்கணும், எதிரிய அடிக்கிறதை விட நம்ம உயிரை காப்பாத்திக்கிறது தான் முக்கியம்னு அவன் புரிஞ்சுக்கிட்டான். லீன் ஜியா லூ கண்ணுக்கு தெரியாத அந்த அரக்கனோட பிணத்தை மறுபடியும் ஒரு பார்வை பார்த்தாள். டைக்கி குல அரக்கங்க ரொம்ப ஸ்பெஷல். அவங்க உடனே மறைஞ்சு போயிடுவாங்க, வேகமா வருவாங்க, பலமா தாக்குவாங்க. மனுஷங்க மாதிரிதான் இருப்பாங்க, ஆனா மூஞ்சிகள் நீளமா ஒல்லியா இருக்கும். தோல் சாம்பல் நிறத்துல இருக்கும், கைகளும் மனுஷங்களை விட நீளமா இருக்கும். அவங்க மறைஞ்சு வந்து தாக்கினா நம்மளால கண்டுபிடிக்கவே முடியாது. மாயாஜாலக்காரங்களுக்கு இவங்க ஒரு எமனே. இவங்கள கண்ணுக்கு தெரியாம இருக்கறப்ப புனித சக்தி இருக்கற திறமைகளாலேயோ இல்ல பூசாரியோட உண்மை பார்வை அங்கற கண்ணாலேயோதான் கண்டுபிடிக்க முடியும். ஒவ்வொரு போர்லையும் இந்த டைக்கி அரக்கங்க மாயாஜாலக்காரங்கள குறிவச்சுதான் தாக்குவாங்க. சாதாரணமா இந்த டைக்கி அரக்கங்க 4வது லெவல் மனுஷ வீரர்களுக்கு சமமான பலத்தோட தான் இருப்பாங்க. ஆனா அவங்க அரக்க இனத்துல ஒரு நடுநிலை குலம்ங்கிறதால அவங்களால லூ குலத்த மாதிரி இல்லாம பயிற்சி பண்ணி இன்னும் பலமட முடியும். போகலாம், Long Hao Chen மெல்லமா சொன்னான். நம்ம பழைய வரிசையிலேயே போலாம், ஆனா நான் பின்னாடி வரேன். அக்கா, ரோச கூப்பிட வேணாம். இப்போ நமக்கு மறைஞ்சிருக்கிறதுதான் பலம். எதிரிகள் நம்மள துரத்த படை அனுப்பினா நமக்கு நிறைய வழிகள் இருக்கும். சரிங்க, லீ சின் தன் வாள்களை கெட்டியா பிடிச்சுக்கிட்டு லீன் ஜியா லூவை ஒரு தடவை பார்த்துட்டு வேகமா நடக்க ஆரம்பிச்சா. லீன் ஜியா லூ ஒரு ஆழமான மூச்சு விட்டு சுத்தி இருக்கிற குளிரான காற்றை உணர்ந்தாள். மனச அமைதிப்படுத்திக்கிட்டு லீ சினோட வேகத்துக்கு ஈடுகொடுக்க தன் மேல பறக்கும் முறையை பயன்படுத்திக்கிட்டாள். சென் அண்ணன் தம்பிகளும் லாங் ஹாவோ சென்னும் நகர ஆரம்பிச்சுட்டாங்க. பழைய வரிசையிலேயே கோயில் கூட்டணிய நோக்கி வேகமா போனாங்க. போற வழியில Long Hao Chen முன்னாடி நடந்த தாக்குதலை பத்தி யோசிச்சான். முதல் ரெண்டு எதிரியையும் அவன் எப்படி கண்டுபிடிச்சான்னு யோசிச்சான். அவனுக்கு வழக்கத்துக்கு மாறான மனோபலத்தால உணரும் சக்தி ரொம்பவே கூர்மையா இருந்துச்சு. நைட்ஸ் புனித மலையில இருந்து ஹா லூவோட இரத்தத்தை கலந்து வந்த பிறகு அவனோட வெளிப்புற ஆன்மீக சக்தி வளர்ந்துட்டே வந்ததோடு அவனோட உணரும் சக்தியும் முன்னாடி விட கூர்மையாகியிருந்தது. கண்ணுக்கு தெரியாத அந்த டைக்கி அரக்கங்க அவங்க வாசனையையும் மூச்சையும் கூட மறைச்சுக்க முடியும். அந்த டைக்கி அரக்கன் ரொம்ப பக்கத்துல வந்தப்பத்தான் Long Hao Chen கண்டுபிடிச்சான். இது அவனோட உணரும் சக்தி எவ்வளவு பலமானதுன்னு காட்டுது. அந்த சண்டையில கண்ணுக்கு தெரியாத அந்த டைக்கி அரக்கனோட பலம் ஏற்கனவே 5வது லெவல்ல இருந்ததுன்னும் Long Hao Chen கண்டுபிடிச்சான். அதுக்கும் மேல அந்த சண்டையில Long Hao Chen முதல் தடவையா தன் ஆன்மீக அடுப்பு சக்திய பயன்படுத்தினான்.
டைக்கி அரக்கனை கண்டுபிடிச்ச ஒரு நொடிக்குள்ள அவன் தெய்வீக ஒளி கவசம் பயன்படுத்தினான். அப்போ எந்த எதிரின்னு அவனுக்கு தெரியாது. ஆனா தெய்வீக ஒளி கவசம் தாக்குதலை தடுக்காதுன்னு அவனுக்கு உறுதியா தெரிஞ்சுது. அதனால தெய்வீக ஒளி கவசம் போட்ட அதே நேரத்துல அவன் தன் புனித ஆன்மீக அடுப்பை முதல் தடவையா தூண்டினான். அவனோட நெஞ்சுல இருந்து ஒரு வெள்ளை ஒளி வெளியாச்சு. ஆன்மீக அடுப்பு எதிரிய குறிவச்ச உடனே லாங் ஹாவோ சென் எதிரியோட ஆவி தன்னை நோக்கி இழுக்கப்படுறத நல்லா உணர்ந்தான். ஆன்மீக அடுப்புக்கு தாக்குற சக்தியோ பாதுகாக்கிற சக்தியோ கிடையாது. ஆனா அந்த டைக்கி அரக்கனுக்கு லாங் ஹாவோ சென்ன குறிவச்சு தாக்குறத தவிர வேற வழியே இல்ல. அவனோட முழு தாக்குதலும் லாங் ஹாவோ சென்ன நோக்கி திரும்பிடுச்சு. இந்த புனித ஆன்மீக அடுப்போட இழுக்கும் சக்திதான் லீன் ஜியா லூ உயிரை காப்பாத்துச்சு. இல்லனா லாங் ஹாவோ சென்னோட இப்போதைய பயிற்சி லெவல்ல அவனுக்கு அவளை காப்பாத்த வழியே இல்லை. கடந்த 6 மாசமா ஏ ஹுவா மாஸ்டரோட வழிகாட்டுதல்ல லாங் ஹாவோ சென் புனித ஆன்மீக அடுப்பை எப்படி பயன்படுத்துறதுன்னு கத்துக்கிட்டான். ஏ ஹுவா அதோட ரகசியங்களையும் விதவிதமான பயன்பாடுகளையும் அவனுக்கு விளக்கிச் சொன்னாரு. லாங் ஹாவோ சென் இப்போதைக்கு புனித ஆன்மீக அடுப்ப சுமார் 200 மீட்டர் தூரம் வரைக்கும் பயன்படுத்த முடியும். எதிரிகள் இந்த தூரத்தை தாண்டி போனா புனித ஆன்மீக அடுப்புக்கு எந்த பலனும் இருக்காது. லீன் ஜியா லூ இன்னொரு கழுகின் கண் மந்திரத்தை ஆகாயத்துல ஏவினாள். அது லூ குலத்தையோ டைக்கி குலத்தையோ கண்டுபிடிக்க முடியாது. ஆனா லூ குலத்தால பெரிய ஆபத்து இல்லை. டைக்கி குலம் இந்த அரக்க பகுதில ரொம்ப அபூர்வமா இருக்கும். இன்னொருத்தன் வர வாய்ப்பில்லை. இந்த ரெண்டு குலத்தை தவிர மத்த அரக்க இனங்களை இந்த கழுகின் கண் ஈஸியா கண்டுபிடிச்சுடும். எதிரி, லீன் ஜியா லூ மெல்லமா சொன்னாள். எல்லாரும் நின்னுகிட்டாங்க. லீசின் கேட்டாள், எத்தனை பேரு? ஒருத்தன். லீன்சின் கண்ணை திருப்பினாள், ஒருத்தன் வந்தா என்ன பெரிய விஷயமா? லீன் ஜியா லூ இந்த தடவை சண்டை போடாம மெல்லமா சொன்னாள், அது ஒரு அடர் பச்சை செலின் குலத்தவன், ஒரு இரு கத்தி அரக்கன். அவன் வேகமா வரான், நம்மள துரத்தி வர்றா மாதிரி இருக்கு. நம்மள நோக்கிதான் வரான். அவள் சொன்னத கேட்டதும் லாங் ஹாவோ சென் உட்பட எல்லாரும் முகம் மாறி ஆச்சரியமா பார்த்தாங்க. செலின் குலம்ங்கிறது அரக்க இனத்துல ரொம்ப பெரிய குலம். எண்ணிக்கையில இவங்கதான் அதிகம். கோயில் கூட்டணி ஆராய்ச்சி பண்ணினதுல செலின் குலத்தோட மொத்த மக்கள் தொகை குறைஞ்சது 3 மில்லியன். செலின் குலத்துல இருந்து ஒவ்வொரு வருஷமும் சுமார் 1 லட்சம் இரு கத்தி அரக்கங்க போர்ல செத்து போறாங்க. செலின் குலத்தோட இரு கத்தி அரக்கங்க தான் ரொம்ப காமனா பார்க்கக்கூடிய அரக்கங்க. இவங்க மனுஷங்க மாதிரி உருமாறினவங்க இல்ல. 72 அரக்க கடவுள்கள் பூமிக்கு வந்தப்ப உருமாறின ஒரு வகையான மந்திர மிருகத்தோட உருமாற்றம் இவங்க. ஆரம்பத்துல இவங்களோட சண்டை சக்தி ரெண்டாவது படி வீரனுக்கு சமமாத்தான் இருந்துச்சு. ரொம்ப கம்மியான அரக்க வகைகள்ல இவங்களும் ஒருத்தங்க. ஆனா இவங்களோட இனப்பெருக்கம் ரொம்ப வேகமா இருக்கறதால இவங்களோட ஜனத்தொகை ஏறிட்டே போய் சில ஆயிரம் வருஷங்களுக்கு அப்புறம் ரொம்ப அதிக ஜனத்தொகை கொண்ட அரக்க குலமா மாறிட்டாங்க.
சாதாரண இரு கத்தி அரக்கனா இருந்தா லாங் ஹாவோ சென்னோட டீம் அவங்க லெவல்ல உள்ள டஜன் கணக்கான எதிரிகளை ஈஸியா சமாளிக்கும். ஆனா லீன் ஜியா லூ அது அடர் பச்சை நிறத்துல இருக்குன்னு சொன்னதுதான் பெரிய பிரச்சனை. சாதாரணமா செலின் குல இரு கத்தி அரக்கங்க கருப்பு நிறத்துல இருப்பாங்க. உடம்பு முழுக்க ஓடுகளால மூடி இருக்கும். மனுஷங்க மாதிரி பேசினா இவங்களுக்கு வெளி ஆன்மீக சக்தி தான் இருக்கும், உள் ஆன்மீக சக்தி இருக்காது. உடம்பு பலத்தை நம்பி சண்டை போடுற ஒரு அரக்க இனம். ஆனா ஒரு கருப்பு நிற செலின் குல இரு கத்தி அரக்கன் அடர் பச்சை நிறமா மாறினா அது அவன் ஒரு புது லெவலுக்கு போயிட்டான்னு அர்த்தம். அந்த மாதிரி இருந்தா அவங்க செலின் குலத்துல ராஜாக்கள் மாதிரி. 10,000 இரு கத்தி அரக்கங்கள்ல ஒரே ஒரு அடர் பச்சை இரு கத்தி அரக்கன்தான் இருப்பான். செலின் குல ராஜாவுக்கு உண்மையான அஞ்சாவது படி சக்தி இருக்கும். இவங்க ரொம்பவே கடுமையான எதிரிகள். மத்த அஞ்சாவது படி வீரர்கள் கூட இவங்கள சமாளிக்க முடியாது. முன்னாடி நம்மள தாக்கிய சக்தி வாய்ந்த டைக்கி அரக்கன் ஐந்தாவது படிக்கு பக்கத்துல இருந்தான். ஆனா அவன் உண்மையான ஐந்தாவது படி அரக்கன் இல்ல. மனுஷங்களுக்கும் அரக்கங்களுக்கும் ஐந்தாவது படிங்கிறது ஒரு பெரிய வித்தியாசம். நாலாவது படிக்கும் அஞ்சாவது படிக்கும் இருக்கிற வித்தியாசம் ஒரு பெரிய நைட்டுக்கும் ஒரு நில நைட்டுக்கும் உள்ள வித்தியாசம் மாதிரி. ஒன்பதாவது ரேங்க்ல உள்ள ஒரு பெரிய நைட்டுக்கும் முதல் ரேங்க்ல உள்ள ஒரு நில நைட்டுக்கும் இடையில் கடக்கவே முடியாத ஒரு இடைவெளி இருக்கும். சந்தேகமே இல்லாம இப்போ வந்த இந்த அடர் பச்சை இரு கத்தி அரக்கன் நம்மள அடியோட்டு அழிக்கிற அளவுக்கு சக்தி வாய்ந்தவன். என்ன செய்யறது? லீன் ஜியா லூவோட கண்கள் லாங் ஹாவோ சென்ன பார்த்துச்சு. லாங் ஹாவோ சென் கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு திரும்ப கேட்டான், வேற எந்த அரக்கனையும் பார்த்தியா? லீன் ஜியா லூ தலைய அசைச்சு சொன்னாள், வேற யாரையும் நான் பார்க்கல, இவன் தனிதான். அரக்கங்களுக்கு நம்ம இங்க இருக்கோம்னு தெரிஞ்சாலும் நம்மள சமாளிக்க அவங்க மெயின் படையை அனுப்ப மாட்டாங்க. ஒரு அடர் பச்சை இரு கத்தி அரக்கன், ஒரு அரக்க கடவுளோட பாடி கார்ட், ஒரு கண்ணுக்கு தெரியாத டைக்கி அரக்கன், 20 லூக்குல மறைந்த வீரர்கள் இவ்வளவு அனுப்பினதே நம்மள பெருசா நினைச்சுதான். என் கணிப்புப்படி இப்போதைக்கு வேற எந்த அரக்கனும் இவனுக்கு உதவ வரமாட்டான். லாங் ஹாவோ சென் ஒரு ஆழமான மூச்சு எடுத்தான். அவன் கண்கள்ல ஒரு உறுதியான பார்வை இருந்தது. ஒளிஞ்சுக்கிறது தற்காலிக ஏற்பாடுதான். இந்த அடர்பச்சை இரு கத்தி அரக்கனோட வேகம் நம்மளால போட்டி போட முடியாது. அவன் சீக்கிரமா நம்மள பிடிச்சுடுவான். எல்லோரும் அமைதியா உங்க ஆன்மீக சக்தியை மீட்டுக்கோங்க. அக்கா, ரோச கூப்பிடு. நாம சண்டை போட்டு செத்து போலாம். இந்த தடையை நம்ம தாண்டிட்டா நம்ம கூட்டணிக்கு திரும்பி போக ஒரு வாய்ப்பு கிடைக்கும். சரிதான். லீசின் ஒரு புதிய கன்றுக்குட்டி மாதிரி புலிக்கு அஞ்சாதவள். உடனே ரோஸை வரவழைச்சு திரும்பி ரோஸ் யூனிகார்னோட முதுகுல ஏறினா ஒரு கம்பீரமான தோற்றத்தோட.